எடப்பாடி பழனிசாமி பல லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துதான் செல்லும் இடங்களில் கூட்டத்தை கூட்டி வருகிறார் ஓபிஎஸ் மீதான அவதூறு குறித்து அவர் தரப்பு வழக்கறிஞர் பேட்டி முன்னாள் முதலமைச்சர் ஒ பி எஸ் குறித்து பத்திரிகையாளர் கிஷோர்கே சுவாமி சமூக வலைதளங்களில் அவதூறு பேசியதாக கூறி அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதிமுக தொண்டர் மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளர் ஒ பி எஸ் தரப்பில் வழக்கறிஞர் சதீஷ் எம் எம் பாபு உள்ளிட்ட பலர் சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்தனர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வழக்கறிஞர் சதீஷ் முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஒ பி எஸ் பற்றி பத்திரிகையாளர் கிஷோர்கே சுவாமி என்பவர் வலைதளங்களில் அவதூறாக பேசி கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார் மூன்று முறை முதலமைச்சர் அதிமுக ஓபிஎஸ் அவரை தொடர்ந்து பேசி வரும் கிஷோர்கே சாமி மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பிஜேபி அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளோம் இது விவரித்து அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளனர் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் அதிமுக என்றாலே அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓபிஎஸ் தான் எடப்பாடி பழனிசாமி எப்படி ஆட்சிக்கு வந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊராக சென்று பேசி வருகின்றார் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து கூட்டத்தை வரவழைக்கின்றார் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஒரு இடத்திற்கு செல்லும் போது மக்கள் கூட்டம் தானாக வரும் பெண்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்கும் ஆனால் எடப்பாடி பழனிசாமி செல்லும் இடத்திற்கு பணத்தை வருகின்றனர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அண்ணாமலையை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் நல்ல தலைவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றும் கூறினார் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் எதிர்கட்சி தலைவர் பொருளாளர் இது போன்ற பல பொறுப்புகளை மிகப்பெரிய உயர்ந்த பொறுப்புகளை வகித்த முன்னாள் முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை திரு கிஷோர் கே சுவாமி கிஷோர் கே சுவாமி எடப்பாடி கே பழனிசாமி இன் தூண்டுதலால் கிஷோர் கே சுவாமி தவறான முறையில் ஐயா அவர்களை இணையதளத்தில் கொலை மிரட்டல் மற்றும் ஹில் லாங்குவேஜஸ் அவர் திருப்பி பெற வேண்டும் அவர் வந்து இணையதளத்தின் மூலியமாக தமிழகம் ஃபுல்லாக வந்து அவர் அப்பாலஜி கேட்கணும் அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னைக்கு வந்து திரு உயர் திரு டிஜிபி ஐயாவுடைய கேம்ப்ல இன்னைக்கு ரெப்ரஸண்டேஷன் கொடுத்துருக்கோம் ஐயா நாலேஜுக்கு அதை கொண்டு போயிருக்கோம் இதை வந்து உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கணுன்றதை தீர்க்கமாக நாங்கள் வந்து எங்கள் எங்கள் தரப்புல இருந்து எதிர்க்கிறோம் சொல்கிறோம் ஸோ அது வந்து போர்க்கால அடிப்படையில் டிஜிபி ஐயா நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கையோட இன்றைய தினம் வந்திருக்கும் பாஜக கூட்டணியை விட்டு ஐயா அவர்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் இது வந்து கம்ப்ளைண்ட் பல்வேறு அவதூறு கருத்துக்கள் வந்து பரப்பிட்டே வராங்க கிஷோர் சாமி மட்டும் இல்லாத மற்றவர்களும் இது கூட்டணி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வந்து சின்ன பிணமாக்கிட்டாரு அந்த கட்சிய கட்சி நாளா பிரிஞ்சு போச்சு சரிங்களா அதாவது வந்து உண்மையா சொன்னா என்டிஏ கூட்டணியில இன்னைக்கு தமிழக மக்கள் திமுக ஆட்சியில இருந்து தமிழக மக்கள் வந்து விடுபட்டு வெளியே வரணும்னா அண்ணா திமுக வரணும் அண்ணா திமுக இருக்கிற தலைவர்கள் சரியில்லை இன்னைக்கு எடப்பாடி கே பழனிசாமி மாதிரி ஒரு தலைவர் இருந்தா அந்த அண்ணா திமுக வரவே முடியாது பத்து முறை தோத்திருக்கிறாரு இனியும் தோக்கதான் போறாரு எல்லா தமிழக சுற்றுப்பயணம் போறாரு பத்து லட்சம் இருபது லட்சம் சேர்த்து கூட்டம் சேர்க்கிறாரு அன்னைக்கு அம்மா வரும் மாதிரி கூட்டம் சேர்ந்துதா காசு கொடுத்தா கூட்டம் ஆட்டோமேட்டிக்கா மகளிர் வந்தாங்க இன்னைக்கு மகளிர் வராங்களா இன்னைக்கு எந்த மகளிர் வராங்க இன்னைக்கு எல்லா கட்சியிலும் புரிஞ்சு ஓடிவிட்டாங்க

புரட்சி தலைவர் உருவாக்கின கட்சி புரட்சி தலைவர் உருவாக்கின அந்த கட்சிக்கு ஒரே தலைவர் தான் ஐயா ஓ பி எஸ் சரிங்களா நன்றி இதே தெய்வம் புரட்சி தலைவி நாமம் வாழ்க மூன்று முறை முதல்வர் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் பொருளாளர் இது போன்ற பல பொறுப்புகளை மிகப்பெரிய உயர்ந்த பொறுப்புகளை வைத்த முன்னாள் முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை திரு கிஷோர் கே சுவாமி கிஷோர் கே சுவாமி எடப்பாடி கே பழனிசாமி தூண்டுதலால் கிஷோர் கே சுவாமி தவறான முறையில் ஐயா அவர்களை இணையதளத்தில் கொலை மிரட்டல் மற்றும் பில்தி லாங்குவேஜஸ்